அகநானூறு பாடல். நெய்தல் ஒரு தலைவனின் ஏக்கம். திணை: நெய்தல். துறை: இரந்து பின்னின்ற தலைமகற்குக் குறைநேர்ந்த தோழி தலைமகளைக்குறைநயப்பக் கூறியது. தலைமகன் சிறைப்புறத்தானாக தோழிக்குச் சொல்லியதூஉம். பாடியவர்: கருவூர்க் கண்ணம்பாளனார். பாடப்பட்டவர்: தலைமகள். நகைநனி உடைத்தாள் தோழி. கோதை அயமொடு குவவ மணல் ஏறி. வி ததை கானல் வண்டல் அயர. கதழ் பரி திண் தேர் கடை வந்து. தன் கயத்து அமன்ற ஒண் பூம் குவளை அரும்பு அலைத்து ஏற்றிய சுரும்பு ஆர் கண்ணி. பின்னு புறம் தாழக் கொன்னை சூட்டி. நல்வரல் இளமுலை நோக்கி. நெடிது நினைந்து. நில்லாது பெயர்ந்தனன் ஒருவன் அதற்கே. புலவு நாறு இருங் கழி துழை ப உடன் புள் இரை கொண்ட முள்ளுடை நெடுந் தோட்டுத். தாழை மணந்து ஞாழலொடு கெழீஇ. படப்பை நின்ற முடத்தாற் புன்னைப் பொன் நேர் நுண் தாது நோக்கி. என்னும் நோக்கும் இவ் அழுங்கல் ஊரே. தோழி. அந்த ஒருவனின் செயல் எனக்கு சிரிப்பை வரவழைக்கிறது. அவன் எப்படி வந்தான், என்ன செய்தான் கேள். அவன் அழகு மிகுந்த தோழியர் கூட்டத்துடன் மணல் மேட்டில் ஏறி, பூக்கள் நிறைந்த சோலையில் வண்டல் விளையாட்டு விளையாடிக் கொண்டிருந்த போது, விரைந்து செல்லும் குதிரைகள் பூட்டிய தேரில் வந்தான். குளிர்ந்த குளத்தில் நெருக்கமாக இருந்த அழகான குவளை மலர்களின் அரும்புகளைப் பறித்து, வண்டுகள் மொய்க்கும் கண்ணியைத் தொடுத்து, அதை என் பின்புறம் தொங்கும்படி சும்மா சூடினான். பிறகு என் அழகிய இளமையான மார்பகங்களை நோக்கி, நீண்ட நேரம் ஏதோ நினைத்து, ஒரு வார்த்தை கூட பேசாமல் அங்கிருந்து சென்று விட்டான். இதை பார்த்த ஊர் மக்கள், மீன் நாற்றம் வீசும் கழியில் மீன்களை தேடி உண்ணும் பறவைகள், முட்கள் நிறைந்த தாழை மரங்கள், ஞாழல் மரங்கள் மற்றும் முடமான புன்னை மரத்தின் பொன் போன்ற மகரந்த தூள்களை பார்ப்பதைப் போல என்னையே பார்க்கிறார்கள். ஊரே என்னைப் பற்றி பேசுகிறது. தோழி. கடற்கரை மணலில் தோழியருடன் விளையாடிக் கொண்டிருந்த தலைவிக்கு ஒருவன் குவளை மலர் கண்ணி சூட்டி, அவளது இளமுலைகளை நோக்கி நெடுநேரம் நினைத்துவிட்டுச் சென்றான். புலால் நாறும் கழியில் மீன் கொத்தி வாழும் ஊரில் தாழையும் ஞாழலும் புன்னை மரங்களும் உள்ளன. ஊரிலுள்ளோர் இதைப் பற்றியே பேசுகின்றனர். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.